வாராய் நீ வாராய், இது ஒரு கிரைம் கதை. உலவும் தென்றல் காற்றினிலே பழைய பாடல் ஒலித்தது. கார் ஸ்டீரியோவில். கார் முன்னாரில் உள்ள அவர்களின் பிரத்யோக ஹில்டாப் பங்களாவை நெருங்கிவிட்டது. இதே போல இன்னொரு ஃபேமஸ் பாட்டு உண்டு இல்லையா இதே படத்தில்? கேட்டாள் நிராஜா. அந்த இனிய குரல் நீலாம்பரியை நினைவூட்டியது கைலாசுக்கு. சேச்சே, எப்படி இருக்க முடியும்? அவளைத்தான் அவளைத்தான் பொங்கி வந்தன பழைய நினைவுகள். தூக்கத்தில், விழிப்பில், கனவில் எப்போதும் அவளுடைய கடைசி அலறல். காதல் கல்யாணம் செய்து கொண்டு ஐந்து வருடங்களான மனைவியை செகண்ட் ஹனிமூன் என்று சொல்லி முன்னார் அழைத்து வந்து அவள் இம்மியும் எதிர்பாராத தருணத்தில் மலை உச்சியிலிருந்து தள்ளிவிட்டாள். அந்த மனைவி எப்பேற்பட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாவாள்? எப்படி அலறுவாள்? அதிர்ச்சியின் முழு தாக்கம் மனதில் விரியும் முன் புவி ஈர்ப்புக்கு ஈடு கொடுக்க முடியாமல் பூமியை நோக்கி நீலாம்பரி படுவேகமாக விரைந்து விரைந்து. நல்ல வேளை, அலறலை கேட்டதோடு நிறுத்தி கொண்டேன். கீழே மோதி சிதறிய உடலை காண முற்படவில்லை என்று எண்ணிக்கொண்டான் கைலாஷ். என்ன பதிலையே காணோம்? நானே சொல்லட்டுமா? வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய், அந்த பாட்டு தானே? இன்னசென்ட் கொஸ்டின் தான்னாலும் கேட்ட தோனியில் தெரித்த ஏளனமும் முகத்தில் மின்னிய ரௌத்ரமும் ஹேர்பின் வளைவுகளில் வண்டியை ஓட்டி கொண்டிருந்த கைலாசுக்கு சிறு சங்கடத்தை ஏற்படுத்தியது. ஆமா ஆமா என்ற அவனின் ஒற்றை வார்த்தையில் திருப்தியுறாமல் நிராஜா, மந்திரி குமாரி திரைப்படத்தில் ஒரு கணவன் தன் மனைவியை வாராய் நீ வாராய்ன்னு ஒரு மலையுச்சிக்கு அழைச்சிக்கிட்டு போய் அவளை தள்ளி கொலை செய்ய நினைக்கையில புத்திசாலி மனைவி அவனை தள்ளி விட்டு சாவடிச்சிட்றா. ஸோ உனக்கென்ன இத்தனை எரிச்சல், பழைய ஞாபகமா என்ற நிராஜா now listen to this என்று வால்யூமை பெரிதாக்க வாராய் நீ வாராய் என்று அலறியது கார் ஸ்டீரியோ. நீருவும் அனுபவித்து கூட பாடினாள். டிஸ்கஷன் ஏர்பின் வளைவுகளை விட அபாயகரமான திசையில் போவதாகப்பட்டது கைலாசுக்கு. அவன் எண்ணத்தை ஊர்ஜினம் செய்தது நிராஜாவின் அடுத்த கேள்வி. நீலாம்பரிய நினைவிருக்குதா? இல்லை தள்ளி விட்டுட்டு பத்தோட பதினொன்றுன்னு மறந்துட்டியா? வாட்? ஆமாம் கைலாஷ், எனக்கு எல்லாம் தெரியும். நம்பர் ஒன், நீலாம்பரியை முன்னர் மலை உச்சியில் நீ தள்ளி விட்ட. ரெண்டு, சந்தேகம் கொண்டு வழக்கு தொடுத்த குடும்ப வக்கீல் ஆதி மூலம் ஐந்து வருடம் ஆக்கியும் குழந்தை இல்லாமை காரணமாக மனச்சோர்வடைந்த நீலாவுக்கு நீட்ராஜி எழுதி கொடுத்த மருந்து சீட்டுகளை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த டாக்டர் ஜம்பநாத்தை கூண்டில் ஏற்றி நீலா தான் தற்கொலை செய்து கொள்ள சாத்தியக்கூறுகள் உள்ளன என்று ஐயத்தை கிளப்பி விட்டுருக்க. மூணு, அன்னைக்கு நீ முன்னாரிலேயே இல்லை, பிஸ்னஸ் விஷயமா கோவையில் இருந்ததா நிரூபிச்சிருக்க. நாலு, சந்தர்ப்ப சூழ்நிலை உனக்கு சாதகமாக்கி ஒரே ஒரு வாரிசுன்னு நிரூபித்து நீலாம்பரியின் திரண்ட சொத்துக்களை நீ அடைஞ்சிருக்க. எல்லாமே எனக்கு தெரியும். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்காமல் பேண்ட் பேக்கெட்டில் வைத்திருந்த சிறிய விஸ்கி பாட்டிலை எடுத்து குடித்தான். குடித்துவிட்டு, வண்டி வேற ஓட்டுறியா?
அதான் வந்துடுச்சே வீடு என்றான் கைலாஷ். வாசலில் காரை நிறுத்தி இறங்கி அவளை பார்த்து, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அடுக்குனியே, அதையெல்லாம் ப்ரூஃப் பண்ணணும் தெரியுமா? கோர்ட்டில் ஆதி மூலம் ட்ரை பண்ணார், அவரால் முடியல. நீ என்னமோ இப்போ புதுசாக பேசுகிற. பட் ஆஸ் your wife, எனக்கு இவ்வளவு சந்தேகங்கள் இருக்கும்போது அதை தீர்ப்பது உன் பொறுப்பு தானே இல்லையா? பொறுப்பு, தர்மம், நியாயம் பற்றி பேச என் பணத்துக்காக தானே என்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட? உனக்கு என்ன அருகதை இருக்குது இதெல்லாம் கேட்குறதுக்கு? சரி சரி, நம்ம முதல் வருட வெட்டிங் ஆனிவர்சரியை கொண்டாட வந்திருக்கோம், இது என்ன வீண் பேச்சு? Is the a point all these servants எங்கே? God, I need my coffee என்று கைலாஷ் பங்களாவின் கதவை திறந்து உள்ளே சென்றான். அவளது பேச்சை துளியும் லட்சியம் செய்யாத அவன் போக்கு அவளது ஆத்திரத்தை அதிகமாக்கினாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் மென்மையான குரலில், நான் தனியாக பேசணும்னு சர்வன்ஸ்க்கு லீவு கொடுத்து அனுப்பிட்டேன். Coffee is in the flask என்றபடி பாத்ரூமில் போய் ஃப்ரெஷ் அப் செய்து கொண்டு வந்தாள். எங்கே விட்டேன்? எஸ், இவ்வளவு செய்தவன் டெட் பாடியை தேடுனியா என்றாள். கிடைக்கல சொல்லிவிட்டு நாக்கை கடித்து கொண்டான். நிமிர்ந்து அவனை பார்த்த அவளது பார்வை பளிச்சென்று மின்னியது, ஒரு டிக் மார்க்கை போல. Don't worry, உன் ஒப்புதல் வாக்குமூலம் எனக்கு தேவையில்லை. நான் உன் முன்னால் நிற்கிறதே உனக்கு எதிரான முக்கியமான சாட்சி தான். புரியலையே என்றபடி ரெண்டாவது கப் காப்பியை ஊற்றி, ஏன் எனக்கு தலை சுத்துது? காப்பி கசக்குதே, சுகர் போடலையா? உனக்கு வேணுமா கொஞ்சம்? நோ, சயனைட் கலந்த காஃபி அப்படி தான் இருக்கும், நீயே குடி. என்ன என்று திடுக்கிட்டான். அந்த கணத்தில் சீரியஸ்னஸ் மனதில் உரைத்தது. பரபரப்பாக செல்போனை எடுத்தான். It was dead. வாந்தி வரும் போல் இருந்தது. No use Kailash, time is limited. நான் தான் விஷம் கலந்தேன். உன் செல்போன் டெட் வீணாக ட்ரை பண்ணாத. சில மணித்துளிகள் மாரடைப்பால் இறக்கப் போகிற. அதுதான் உண்மைன்னு எல்லோரும் நம்புவாங்க. ஏன்னா போன வாரம் உன் டாக்டர் பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் அதிகமாக இருக்கிறதாவும் குடிப்பழக்கத்தை நீ நிறுத்தலைன்னா ஹார்ட் அட்டாக் சாத்தியக்கூறுகள் மிக அதிகம்னு உனக்கு சொல்லியிருக்காரு. அப்படியே எனக்கும் ஃபோனில் எச்சரித்தார். அப்படியே போஸ்ட்மார்ட்டம் செய்து உண்மை வெளிப்பட்டா கூட I just don't care. So shut up and listen before you die. தடுமாறியவனை அழுத்தி சேரில் உட்கார வைத்தாள். நான் நிராஜா இல்லை, நீலாம்பரி. வெயிட் வெயிட் வெயிட், முழுக்க கேளு. ஏன் பட்டுன்னு எழுந்திருக்கிற? நீ தள்ளி விட்டதும் கீழே விழாமல் ஒரு மரக்கலையில் சிக்கினேன். அங்கே வந்த மலைவாசிகளால் மீட்கப்பட்டு முகத்திலையும் உடலிலையும் பலத்த காயங்களோட நான் உயிர் பொழைச்சி வந்தேன். பின் வக்கீல் ஆதிமூலத்துக்கிட்ட பேசி நான் உயிரோடு இருக்கிறத தெரிவித்து யாருக்குமே இது தெரியக்கூடாதுன்னு அவர்கிட்ட வாக்குறுதியும் வாங்கிக்கிட்டேன். கை கால்களில் எலும்பு முறிவு, முகத்தில் பயங்கரமான அடி, பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ய வேண்டியதாயிருச்சு. என் முகம் எனக்கே அடையாளம் தெரியாமல் மாறிடுச்சு. மாத கணக்காக ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்தேன். முழுக்க முழுக்க ஆதிமூலம் தான் உதவுனார். அப்புறமா நல்லா திட்டம் போட்டு உன்னை துரத்தி துரத்தி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
எல்லாம் இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காகத்தான் உன்னை பழிவாங்க. நீ என்ன பெரிய மிராக்கலாடி, கடவுள் செய்த அற்புதமா? இம்பாசிபிள் என்று தட்டு தடுமாறி நெஞ்சை பிடித்து கொண்டு வாய் குளறி பேசினான். ஆமா கைலாஷ், உன்னைப் போல உள்ள வஞ்சகர்களும் துரோகிகளும் ஏன் கொலைகாரர்களும் மட்டும்தான் உலகில் வாழணுமா என்ன? கடவுளின் அருளும் அற்புதங்களும் நல்லவர்களும் சாத்தியம்தான். If you are possible, I too possible. Yes, I am possible என்றாள் விம்மலுக்கிடையே. ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் மூலம் நான் தான் நீலாம்பரின்னு நிரூபித்து உன்னை நான் ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கலாம். ஏன் தெரியுமா அனுப்பலை? என் கையால் உன்னோட உயிரை எடுக்கணும்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அதுதான் என்னோட வெற்றியாகவும் இருக்கணும், லட்சியமாகவும் இருக்கணும்னு வெறியோடு இருந்தேன். அவளது வெற்றி பெருமிதம் அவன் காதில் விழவில்லை. இறந்து சில நொடிகள் ஆகிவிட்டிருந்தன.